அதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண்டை தொன்மையும் இலக்கிய வளமையும். பண்டை தொன்மையும் இலக்கிய வளமையும். சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். பண்பாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது தமிழர் வரலாறு. பண்பாட்டு தொன்மையும் இலக்கிய வளமையும் வாய்ந்தது தமிழர் வரலாறு. இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர் சங்க காலத்து தமிழர்கள். இதற்கு சங்க இலக்கியத்தில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. அவற்றுள் ஒன்றுதான் ஏறு தழுவுதலாக நிகழ்வன. பண்பாட்டு தொன்மைகளுக்கு சான்று தான் ஏறு தழுவுதல். பண்பாட்டு தொன்மைகளுக்கு சான்று தான் ஏறு தழுவுதல். இலக்கியங்களில் ஏறு தழுவுதல் என்ன அப்படின்னா, சங்க இலக்கியமான கலித்தொகையில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்க இலக்கியமான கலித்தொகையில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பு உள்ளது. ஏறு தழுவுதல் கலித்தொகையில் ஏறு தழுவுதல், களியை சாப்பிட்டு ஏற தழுவுவாங்க. அது எந்த நிலத்தில் இருக்குன்னா, முல்லை நிலத்தில் ஆயர்கள் பங்கேற்பதா அந்த நிகழ்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுந்தது துகள் ஏற்றினர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு. எழுந்தது துகள் ஏற்றின மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் என்று முல்லைக்களியில் ஏறு தழுவுதல் களம் குறித்த அடிகள் காட்சியை நம் கண் முன்னே நிறுத்துகின்றன. காளையின் பாய்ச்சல் பற்றி கலித்தொகை கூறுகிறது. காளையின் பாய்ச்சல் பற்றி கலித்தொகையில் முல்லை நிலத்தில் ஏறு தழுவுதலை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. காளையின் பாய்ச்சலை பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா திமிழ் பெருத்த. அடுத்து என்ன அப்படின்னா திமிழ் பெருத்த காளைகள் பல நிலத்தில் இருந்து நீரை கொண்டு வந்து, திமிழ் பெருத்த காளைகள் பல நிலத்தில் இருந்து நீரை கொண்டு வந்து வருபவை போல நிலத்தை முட்டின. வருபவை போலவே நிலத்தை முட்டின சில வருபவை, அதாவது திமிழ் பெருத்த காளைகள் பல நிலத்திலிருந்து நீரை கொண்டு வருபவை போல நிலத்தை முட்டின. சில என்ன பண்ணுச்சு அப்படின்னா நிலத்தை நொறுக்கின. சில தம்முள் முரண்பட்டு ஒன்றுக்கொன்று எதிர்த்து கொண்டன. சில மண்டியிட்டு பாய்ந்தன. ஓகேவா? இது அடுத்து என்ன அப்படின்னா, இந்த காளைகள் மிடுக்குடன் வீரத்துடனும் போருக்கு செல்லும் மருத நிலத்து போர் வீரர்களை நிகர்த்தனவாக இருந்தன. மருத நிலத்து போர் வீரர்களை நிகர்த்தனவாக இருந்தன. இதனை நீர் எடுப்பவை, நிலம் சாடுபவை, மாறு ஏற்று சிரைப்பவை மண்டி பாய்பவையாய் துளங்கு இமிழ் நல் ஏற்றின பல கம்புகும் மள்ளர் வனப்பு ஒத்தன. என்ன அப்படின்னா கலித்தொகையில் இந்த ஏறு தழுவுதலை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கலித்தொகையை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூல்களிலும் ஏறு தழுவுதல் பற்றிய குறிப்பு இருக்குது. எது எதில் அப்படின்னா கலித்தொகை, சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பாமாலை இதிலெல்லாம் ஏறுகோள் பற்றிய குறிப்பு இருக்குது. கலித்தொகை, சிலப்பதிகாரம், புறப்பொருள் வெண்பாமாலை பற்றி அதிலெல்லாம் ஏறு தழுவுதல் பற்றிய குறிப்பு இருக்குது. அடுத்து வந்து ஏறு தழுவுதல் பற்றி பிற்கால சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பள்ளு இலக்கியங்கள் குறிப்புகள் உள்ளன. எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது. சிற்றிலக்கியத்தில் ஒன்றான கண்ணுடையம்மன் பள்ளு என்னத்தை பதிவு பண்ணியிருக்கு அப்படின்னா எருதுகட்டி அப்படி என்கிற மாடு தழுவுதல் நிகழ்வை வந்து பதிவு பண்ணியிருக்கு. எருதுகட்டிங்கிற மாடு நிகழ்வு வந்து கண்ணுடையம்மன் பள்ளுல பதிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து தொல்சான்று என்ன அப்படின்னா தொல்லியல் சான்று தான் தொல்சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்லியல் சான்று தான் என்ன தொல்சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்லியல் சான்றை தொல்சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏறு தழுவுதல் குறித்த பல நாடுகள் புடைப்புச் சிற்பங்களும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கண்டறியப்பட்டிருக்கின்றன. எது அப்படின்னா புடைப்புச் சிற்பங்கள். இந்த டயக்ராமை பாருங்க. இது வந்து இந்த நடுகள் வந்து சேலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து என்னன்னா சேலம் மாவட்டத்தில் எருது விளையாடும் போது மரணமுற்ற பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருத்தல் கல் ஒன்று உள்ளது. எருது பொருத்தல் கல் மரணமுற்ற போது அவங்களுக்காக ஒரு பொருத்தல் கல்லை எருது பொருத்தார் கல் வந்து ஒன்று உள்ளது. கோவுரிச்சங்கன் கருவந்துறையிலே எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்ட கல்லு என்பது அந்நடுக்கல் பொறிப்பு. கருவந்துறை என்னும் ஊரில் எருதோடு போராடி இறந்து பட்டவனாகிய சங்கன் என்பவனுக்கு அவனுடைய மகன் பெரிய பயல் எடுத்த நடுகல் என்பதன் இது பொருள். ஓகேவா? அடுத்த இது வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. இது என்ன நடுகல், இது சேலத்தில் இருக்க நடுகலுக்கு தான் இது சொல்லியிருக்காங்க. சேலத்தில் உள்ள நடுகளுக்கு இப்படி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? சேலத்தில் உள்ள நடுகல், அவ்வளோதான். அது வந்து எதுக்கானா எருதோடு விளையாண்டு மாண்ட சங்கனுக்காக வைக்கப்பட்ட நடுகல் அது. அடுத்த டயக்ராம் பாருங்க, கரிக்கையூர் பாறை ஓவியம். அடுத்த டயக்ராம் என்ன? கரிக்கையூர் பாறை ஓவியம். கரிக்கையூர் பாறை ஓவியம் அடுத்த டயக்ராம். சரியா? அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகேயுள்ள கரிக்கையூரில் காணப்படுகிறது. திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் மதுரை உசிலம்பட்டி அருகே கள்ளத்து மேட்டுப்பட்டியில் கண்டறியப்பட்டது. தேனி மயிலாடும்பாறை அருகே சித்திரக்கல் புடவில் என்ற இடத்தில் திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ளது. கூரிய கொம்புகளுடன் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை சிலிர்த்த கொம்புகளுடன் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கரிக்கையூரில் காணப்படுகிறது. திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் மதுரை உசிலம்பட்டி அருகே கள்ளுத்தூர் என்னும் மேட்டுப்பட்டியில் கண்டறியப்பட்டது. தேனி மயிலாடும்பாறை அருகே சித்திரக்கல் புடவில் என்ற இடத்தில் திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ளது. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற ஓவியம் எங்கே இருக்குது? நீலகிரி மாவட்டம் கரிக்கையூரில் இருக்குது. அந்த டயக்ராம் தான் கொடுத்துருக்காங்க. கரிக்கையூரில் நீலகிரி மாவட்டத்தில் 3 பேர் கூடி, அதாவது மூன்று பேர் எருதுகளை, மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற ஓவியம் தான் இருக்குது. 3 எருதை நிறைய பேர் சேர்ந்து கூடுவாங்க. அது நீலகிரி மாவட்டம் கரிக்கையூரில் இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னா, அடுத்த ஓவியம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, திமிழுடன் கூடிய காளை ஒன்றை, அதாவது திமிழுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்குவது போன்ற ஓவியம் வந்து மதுரை உசிலம்பட்டியில். மதுரைக்காரங்கன்னா ஒருத்தர் மட்டும் அடக்குவாங்க. அதுவே நீலகிரி மாவட்டம் அப்படின்னா 3 எருதுகளை பல பேர் சேர்ந்து விரட்டுவாங்க. அதான் நீலகிரி மாவட்டம். தேனி மயிலாடும்பாறையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திமிழுடன் கூடிய காளை ஓவியத்தை வரைஞ்சி வச்சிருக்காங்க. நாங்கள் நிறைய காளை வளர்ப்போம் அப்படின்ற மாதிரி தேனி மயிலாடும்பாறையில் திமிழுடன் கூடிய காளை ஓவியத்தை வரைஞ்சி வச்சிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இது விட்டுட்டேன். தெரிந்து கொள்வோம்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எகிப்தில் வந்து எகிப்தில் உள்ள பெனிஹாசன் சித்திரங்கள் இருக்கான். எகிப்தில் பெனிஹாசன் அப்படிங்கிற சித்திரம் இருக்கான். கிரீட் தீவில் உள்ள ஹினோசஸ் என்னும் இடத்தில் உள்ள அரண்மனை சித்திரங்கள் காளைப்போர் குறித்த செய்திகளை இடம்பெற்றுள்ளது. எகிப்தில் பெனிஹாசன் சித்திரம், அப்புறம் தீவில் உள்ள ஹினோசஸ் என்னும் இடத்தில் அரண்மனை சித்திரங்கள் காளைப்போர் பற்றிய செய்தியை குறிக்கிறது. அடுத்து ஐராவதம் மகா சிந்துவெளி நாகரிக வரலாற்றில் காளை முக்கிய பங்கு வகிக்கின்றது. இம்மக்களை காளை வந்து தெய்வமாக வழிபட்டதை அகழாய்வில் கிடைக்கப்பெற்ற சான்றுகளுள் வாயிலாக அறிகிறோம். சிந்துவெளி அகழாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடு தழுவுதல் கல் முத்திரை ஒன்று தமிழர்கள் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமாக ஏறுதழுவலை குறிப்பாக ஐராவதம் மகாதேவன் தெரிவித்துள்ளார். ஐராவதம் மகாதேவன் என்ன சொல்லியிருக்காரு? தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமானது ஏறு தழுவுதல் குறித்துள்ளது. அதாவது தமிழர்களின் தொல்லியல் அடையாளமானது ஏறு தழுவுதல். அதை பற்றிய குறிப்பு, அது பற்றிய சான்று எங்கே கிடச்சிருக்குன்னா, மாடு தழுவும் கல்முத்திரை சிந்துவெளி சமவெளியில் கிடச்சிருக்கு. சிந்து சமவெளியில் கிடச்சிருக்கு. மாடு தழுவும் கல்முத்திரை சிந்து சமவெளியில் கிடச்சிருக்கு. அது எதற்கான சான்று அப்படின்னா, தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளம். தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளம் தான் சிந்து சமவெளியில் மாடு தழுவும் கல்முத்திரை கிடைத்திருக்கு அப்படின்னு சொன்னது யாரு? ஐராவதம் மகாதேவன். ஓகேவா? சிந்துவெளி கல்முத்திரை தான் இது. சிந்துவெளியில் கிடைச்ச அந்த மாடு தழுவும் கல்முத்திரை இதுதான். பண்பாட்டு அடையாளம். ஏறு தழுவுதல் முல்லை நிலத்தின் மக்களின் அடையாளத்தோடும், மருத நிலத்தின் வேளாண் குடிகள் தொழில் உற்பத்தியோடும், பாலை நிலத்து மக்களின் தேவைக்கான போக்குவரத்து தொழிலோடும் பிணைந்தது இதுவே. வேளாண் உற்பத்தியில் பண்பாட்டு அடையாளமாக நீட்சி அடைந்துள்ளது. அடுத்து என்ன அப்படின்னா, ஏரில் பூட்டி உழவு செய்த உதவிய காளை மாடுகள் ஏறு மாடுகள் எருதுகள் ஏறுகள் என்று அழைக்கப்பட்டன. ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள். தமிழக உழவர்கள் தங்களின் உழவு சார்ந்த கருவிகளோடு அறுவடைக்கு பெரிதும் துணை நின்ற மாடுகளை போற்றி மகிழ்விக்க ஏற்படுத்திய விழாவே மாட்டுப் பொங்கல். அவ்விழாவன்று மாடுகளை குளிப்பாட்டி பல வண்ணங்களில் பொட்டிட்டு மூக்கணாங்கயிறு, கழுத்துக்கயிறு, பிடி கயிறு அனைத்தையும் புதிதாக அணிவிப்பர். கொம்புகளை பிசிறு சீவி எண்ணெய் தடவி கழுத்து மணியாரம் கட்டி வெள்ளை வேட்டியோ துண்டோ கழுத்தில் கட்டுவர். பின்னர் பூமாலை அணிவித்து பொங்கலிட்டு தம்மோடு உழைப்பில் ஈடுபட்ட மாடுகளை நன்றி தெரிவிக்கும் விதத்தில் தளிகை பொங்கலை ஊட்டிவிடுவர். இதன் தொடர்ச்சியாக வேளாண் குடிகளின் வாழ்வோடும் உழைப்போடும் பிணைந்து கிடந்த மாடுகளுடன் அவர்கள் விளையாடி மகிழும் மரபாக உருக்கொண்டதே ஏறு தழுவுதல் ஆகும். அடுத்து இதன் தொடர்ச்சியாக உருக்கொண்டதே ஏறுதழுவுதல் தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களில் அழைப்பர். அது மாடு பிடித்தல், மாடு அணைத்தல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல், ஜல்லிக்கட்டு என பல பெயர்கள் அழைக்கின்றனர். ஜல்லிக்கட்டு என பேச்சு வழக்கில் திரிபுற்று சல்லிக்கட்டு என பேச்சு வழக்கில் திரிபுற்றது. ஆனால் ஜல்லிக்கட்டு என அழைக்கப்படுகிறது. சல்லி என்பது சல்லிக்கட்டு பேச்சு வழக்கில் திரிபுற்று ஜல்லிக்கட்டு என அழைக்கப்படுகிறது. சல்லி என்பது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற வளையத்தினை குறிக்கும். புளியங்கொம்பில் வளையம் செய்து காளையின் கழுத்தில், புளியங்கொம்பில் வளையம் செய்து காளையின் கழுத்தில் காளையின் கழுத்தில் அணிவிக்கும் வழக்கம் தற்போது உள்ளது. அக்காலத்தில் புழங்கிக் கொண்டிருந்த சல்லி நாணயங்கள் துணியில் முடிந்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடும் வழக்கங்கள் இருந்தது. மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பணமும் சொந்தமாகும். ஏறு தழுவுதல் தமிழர் அறமும். மேலை நாடுகளில் குறிப்பாக தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் ஸ்பெயின் நாட்டில் காளையை கொன்று அடக்குபவனே வீரனான கருதப்படுவான். அவ்விளையாட்டில் ஆயுதங்களை பயன்படுத்துவோரும் உண்டு. மேலை நாட்டு காளை விளையாட்டு. மேலை நாட்டு காளை விளையாட்டு ஸ்பெயினில் காளை அடக்கும் வீரனை வென்றாலும் தோற்றாலும் ஆட்டத்தின் முடிவில் காளையை கொன்று விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், இதில் பாயிண்டெல்லாம் கிடையாது. அவ்வளோதான் இந்த லெசன். அடுத்து என்ன அப்படின்னா, ஸோ இதோடு முடிச்சுக்கலாம். Thank you so much.